அந்த விளக்கத்தை கேட்டுக்க. கஷ்டமாக தான் இருக்குது. துன்பத்து மேலே துன்பம் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு. அதனால ஏதாவது குழப்பமா, அதனால ஏதாவது பிரச்சனையா, என் நல்ல நேரமா கெட்ட நேரமா தெரியாத புதிரே தான். கஷ்டத்து மேலே கஷ்டம், துன்பத்து மேலே துன்பம். உனக்கு என்னவோ ஏதுவோ புரியாத புதிரே தான் இருக்குது. என்ன தெரியும் ஏது குழப்பம் விளக்கம் தெரியுதாம்மா?
ஆமாம் சாமி. ஆ.
ஆ கஷ்டத்து மேலே கஷ்டம், துன்பத்து மேலே துன்பம். கருவு தெரிசு நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா என்னவோ தெரியல. அப்போ இருந்து இப்போ வரையும் கஷ்டத்து மேலே கஷ்டம்தான் இருக்கிறேன்.
ஆமாம் சாமி. ம்.
அந்த கஷ்டம் நல்லபடிக்காக வழிகாட்டுமா என்ன ஏதுன்ட்டு விளக்கம் கேட்குறேன்.
ம்.
சரியா?
ம்.
நல்ல நேரம்தான், எந்த ஒரு தப்பும் கிடையாது. அது பிறக்கிற நேரம் நல்ல நேரம்தான். எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாதாயா. விநாயகருக்கு விளக்கேற்றி வந்தியானா உன் கஷ்டம் நல்லதே நடக்கும். நல்லது ஒரு பதில் கிடைக்கும் ஆயா. உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும். எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. விளக்கம் தெரியுதா?
தெரியுது சாமி.
எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது.
ம்.
நல்ல நேரம்தான், நல்ல பதில் தான்.
ம். ம்.
அது குழந்தை பிறக்கிற நேரம் உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும்.
சரி சாமி.
வேற என்ன வேணும்?
என்னமோ தினமும் கறி சாப்பிட்ற மாதிரியே எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் ஜனங்க கறி சாப்பிட வச்சு அனுப்பிச்சி விட்ற மாதிரியே இருக்குது சாமி. இது நல்லதா கெட்டதா?
கால் மிதில் வந்ததப்பா, கனவுல வந்து காட்டுதப்பா. அதுக்கோசரம் பயந்துக்காத. விநாயகர் கோயிலுக்கு விளக்கு ஏற்றினு வா. அப்படி ஏற்றி வந்தியானா உனக்கு நல்வழிப்படுத்தி நல்லது ஒரு பதில் காட்டுற. கால் மிதியில் வந்தது கனவுல வர மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் வருது.
ம்.
வேறு எந்த ஒரு தவறும் கிடையாது.
சரி சாமி. அவருக்கு ஏதாவது ஒரு இடத்துல நல்ல வழி காட்டுவீங்களா?
அதான் நல்ல பதில் கிடைக்கும்.
எங்கே?
இந்த குழந்தை பிறக்கிற நேரத்தில் நல்ல.
ம்.